Hello everyone, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம வந்து கேரட் வச்சு ஒரு அருமையான ரெசிபி நம்ம செய்ய போகிறோம். இது பார்த்திங்கன்னா குழந்தைகள்லாம் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க, ரொம்ப நல்ல டேஸ்ட்டாக இருந்தது. இது எப்படி செய்யலான்னு பார்க்கலாமா? அதுக்கு வந்து கேரட் வந்து ஒரு நல்லா பெரிய கேரட்டாக ஒரு 4-5 கேரட் எடுத்துக்கோங்க. கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்லா வேக வச்சுக்கணும். இந்த மாதிரி நீங்கள் வந்து தண்ணி வந்து ஃபுல்லுமே வந்து ட்ரை ஆகிற ஸ்டேஜ் வர வரைக்கும் அதை அப்படியே நல்லா வேக வச்சு அதை எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நம்ம மசிகிற ஸ்டேஜ் வந்ததுக்கப்புறமா நீங்கள் ஆறுனதுக்கப்புறம் மிக்சியில் போட்டு ஒரு அரை அரைச்சிட்டு அது கூட பச்சரிசி மாவு இருந்ததுன்னா பச்சரிசி மாவு போட்டுக்கோங்க. அப்படி இல்லைன்னா கார்ன் ஸ்டார்ச் அது இருந்ததுன்னா அது கொஞ்சம் போட்டுக்கோங்க. நான் வந்து கார்ன் ஸ்டார்ச் தான் போட்டிருக்கேன். ஏன் அதுனா கார்ன் ஸ்டார்ச் போடும்போது அதனுடைய ஸ்ட்ரக்சர் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். அப்படியே அந்த ஜெல்லி மாதிரி ஒரு டிரான்ஸ்பரண்ட்டான ஒரு ஸ்டேஜ் வந்து நமக்கு கிடைக்கும். ஸோ அதனால் நான் வந்து கார்ன் ஸ்டார்ச் போட்டிருக்கேன். நம்ம அரிசி மாவு கூட போட்டுக்கலாம். அந்த மாதிரி போட்டுட்டு நல்லா பிசைஞ்சிக்கோங்க. லைட்டாக உப்பு போட்டுக்கோங்க. பிசைஞ்சு இந்த மாதிரி உருண்டை தட்டி அதை ரவுண்ட் ரவுண்டாக நம்ம எடுத்து கொதிக்கிற தண்ணிக்குள்ளே போட்டு வேக வச்சுக்கலாம். இந்த மாதிரி வேக வச்சதை ஃபில்ட்ரு பண்ணி நம்ம எடுத்துட்டு அதுக்கப்புறம் ஜில் வாட்டர், நார்மல் வாட்டர் இருந்ததுன்னா அதை மேலே ஊற்றிட்டு இந்த மாதிரி பண்ணிக்கோங்க. இதை எடுத்து ஒரு ஓரமாக நம்ம வச்சுக்கலாம். நல்லாயிருக்கும். இது நல்லா மெத்து மெத்துன்னு அது அந்த வெந்ததுக்கப்புறம் உடையாது, ஒன்றுமே செய்யாது. நல்லா மெத்து மெத்துன்னு சூப்பராக இருக்குது. அதுக்கப்புறம் நம்ம ஒரு பவுலில் சோயா சாஸ் கொஞ்சமாக எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் சில்லி பவுடர் கொஞ்சமாக எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் சுகர் ஒரு ஸ்பூன் அந்த மாதிரி எடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து கார்லிக் வந்து பொடி பொடியாக கட் பண்ணின கார்லிக், அது கொஞ்சம் சாப்டு கார்லிக் எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் பீனட் பட்டர். உங்கள்கிட்ட பீனட் பட்டர் இல்லை அப்படின்னா அந்த வேர்க்கடலையை நல்லா மிக்சியில் போட்டு அரைச்சி தண்ணியே விடாமல் அரைச்சி அதை கொஞ்சம் எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் ஸ்ப்ரிங் ஆனியனை பொடி பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக ஒரு பிஞ்ச் சால்ட்டு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு எல்லாமே நல்லா கலக்கிக்கலாம். அதுக்கப்புறம் பட்டர் நம்ம எடுத்துக்கிறோம். பட்டரை இந்த மாதிரி நல்லா உருக்கிக்கலாம். உருக்கிட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற அந்த மிக்ஸ் கூட அந்த பட்டரை போட்டுட்டோம் அப்படின்னா ரொம்ப நல்லாயிருக்கும். வாசனையும் செம்மையாக இருக்கும். இப்போ இந்த கலவையை நம்ம வந்து ரெடி பண்ணி வச்சுருக்கிற அந்த கேரட் ரெசிபி இருக்குது பார்த்திங்களா, அது மேலே அப்படியே நம்ம வந்து போட்டு விடலாம்.
அதை அப்படியே போட்டுட்டு நீங்கள் மிக்ஸ் பண்ணி ஒரு பவுலில் எடுத்து கொடுத்துட்டிங்கன்னா குழந்தைங்களாம் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. கேரட் பிடிக்காதவங்களும் அப்படியே நல்லா எடுத்து சாப்பிட ஆரம்பிச்சிருவாங்க. அதில் வந்து அந்த ஸ்வீட்டு அப்புறம் கார்லிக்கோட ஸ்மெல்லு அந்த இதெல்லாம் இருக்கும்போது அது சாப்பிட்றதுக்கு வந்து ரொம்ப நல்லா திகட்டாமல் டிஃப்ரெண்ட்டான ஒரு டேஸ்ட்டில் இருந்தது. ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு, நல்லா இருந்தது. எடுத்து எடுத்து சாப்பிட நமக்கு வந்து அப்படியே திகட்டாமல் ரொம்ப ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு டேஸ்ட்டில் இருந்தது. நீங்களும் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you for வாட்சிங்.